பொடி நவர மீன் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க, பரவாயில்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குழி பணியாரம் தான் செஞ்சு வச்சுருக்கேன். சூப்பரான தொட்டுக்க ஒன்று நான் வைக்கிறோம். நாங்கள் சுகர் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து ஒன்று பத்தாவது மணி மத்தியானம். நான் வந்து காலையிலேயே டிஃபன் முடித்த உடனே வெண்டைக்காய் பொரியலை செஞ்சு வச்சுட்டேன். முதலே பிளான் பண்ணி செய்யணும்னு ஒரு ஐடியா இருந்தது. அந்த ஐடியாவை இப்போ நிறைவேற்றிட்டேன். கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன அப்படிங்கிறத. இப்போ வந்து அரிசியும் கழுவி ரைஸ் குக்கரில் போட்டேன், வெந்துடுச்சு. போட்டுட்டு கடைக்கு போனேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நமக்கு தான் தெரியுமே என்ன வேணும்னு. அதை வந்து மீன் வேணும் வேணும் கண்டிப்பாக வேணும்னா வேணும் தான் அது. நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது என்ன தெரில, எது மேலேயும் ஆசைப்பட மாட்டேன். அந்த மீன் மாத்திரம் வேணும்னு நினச்சா நான் வாங்கி செஞ்சு சாப்பிட்டணும். அப்படி ஒரு பழக்கமாயிடுச்சு வயசானாலும் நமக்கு. ஓகே, இப்போ வந்து தான் மீன் ஆஞ்சேன். மீன் குழம்பு தாளித்து விட்ருக்கேன். இங்கே வந்து ஒரு முருங்கைக்காய் போட்டு குழம்பு தாளித்து விட்ருக்கேன். முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும்ன்ட்டு. என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நவர மீன், குட்டி குட்டி மீன் தான். இது வந்து ஐம்பது ரூபா இந்த மீன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் வந்து க்ளீன் பண்ணேன். அடுத்து சீலா, இந்த ஒரு சீலா வந்து நூறுரூபா. அதுவும் வீட்டில் வந்து நானே கட் பண்ணி கழுவி மிளகாத்தூள் போட்டு எல்லாம் வச்சாச்சு. இப்போ குழம்புக்கு வச்சோன்னு மீனை போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இங்கே மீன் வறுத்துக்கலாம். இப்போ வந்து மீன் போட்டாச்சு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இட்லி மிளகாய் பொடி கொஞ்சம் தூவிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ மீன் நல்லா சேர்த்துடலாம். அதுக்குள்ள இது வந்து ஐம்பது ரூபா. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மீன், குட்டி குட்டி மீன், எட்டு மீன். ஓகே, பரவாயில்ல, ஐம்பது ரூபாய்க்கு. இதே போட்டால் இதே திருப்பி விட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு முருங்கைக்காய் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் தான் போட்டேன். அது கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சிட்டேன் பையனுக்காக. மீன் போடுறதுக்கு முன்னாடியே மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சமையலில் வந்து முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு தலை பீஸ் இருக்குது, அது வறுக்கணும். அது ஏன்னா உடஞ்சிடுது, அதுக்கு தான். இப்போ சாதமும் இங்கே ரெடி ஆகிடுச்சா. அடுத்து எங்கள் பையனுக்கு முருங்கைக்காய் குழம்பு எடுத்து வச்சுருக்கேன்னா, அடுத்து இங்கே வந்து சூப்பராக நவர மீன் குழம்பு. சட்டி கொதிச்சுட்டே இருக்கணும், தான் ஆஃப் பண்ணிட்டேன் நான். அதிலே சூடு இருக்கணும். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே போதும்னு நிறுத்திட்டேன். இல்லைன்னா உடஞ்சி போயிடுது வேறு மீன். அப்படியே மூடி வச்சிடலாம். அடுத்து இங்கே வந்து வெண்டைக்காய் பொரியல். இங்கே வந்து சீலா மீன் வந்து வறுவல் பண்ணியாச்சு. அது கொஞ்சம் வெங்காயம் போட்டு பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம வந்து இட்லி பொடி சேர்த்துருக்கேன் மேலே கொஞ்சமாக, டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இங்கே ரசமும் இருக்குது, தயிர் இருக்குது. அடுத்து சைடில் பார்த்தா குப்பை மேடுமான்னு கிடக்கு. இல்லை, எடுத்து வச்சுட்டு நானே க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து பையனுக்கு திரும்ப சாப்பாடு கட்டுற வேலை வந்துருக்கு. ரெண்டு மாவு சப்பாத்தி உருண்டை இருக்கா, ஒரு சப்பாத்தி போட்டு கொடுத்து விட்டுடலான் இருக்கேன். சட்னி இருக்குது, காலையில் வச்ச கொத்தமல்லி சட்னி.